ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உத்தியோக தடையை நீக்கம் விநாயகர் வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவரும் பணத்தை சம்பாதிப்பதற்காக ஏதாவது ஒரு வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இன்றைய காலத்தில் வேலை செய்வது என்பது பெரிய விஷயமே கிடையாது. அந்த வேலையை எப்படி செய்கிறோம், எவ்வளவு நேரத்தில் செய்து முடிக்கிறோம் என்பது தான் மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. கடினமாக உழைப்பதை விட புத்திசாலித்தனமாக உழைப்பது தானே இன்றைய காலகட்டத்தில் பலரும் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு எவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துவதற்கும் அல்லது அதை வெளிப்படுத்துவதால் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் தடைகள் வந்து கொண்டிருக்கும். அந்த தடைகளை நீக்குவதற்கு புத்திசாலித்தனமாக வேலை செய்வதற்கும் விநாயகர் பெருமானை எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். வேலை தொடர்பாக எந்த ஒரு வேண்டுதலை முன்வைப்பதாக இருந்தாலும் சூரிய பகவானிடம் முன்வைக்கணும் என்று தான் கூறப்படுகிறது. சூரிய பகவானின் மறு அம்சமாக தான் சிவபெருமான் இருக்கிறார் என்பதால் தான் ஞாயிற்றுக்கிழமை சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் வேலை தொடர்பான அனைத்து விதமான வேண்டுதல்களும் நிறைவேறும். அப்படிப்பட்ட சிவாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் காரிய தடையை நீக்கக்கூடியவராக இருக்கிறவர் தான் விநாயக பெருமான். அதனாலேயும் அதுவும் குறிப்பாக உத்தியோக காரியத்தை நீக்கக்கூடியவர் தான் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான். அதனால் இந்த வழிபாட்டை நீங்கள் சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அந்த விநாயக பெருமானோடு செய்யணும். அதாவது நாம் செய்யக்கூடிய காரியத்தில் ஏற்படக்கூடிய தடைகளுக்கு காரணமாக திகழ்ந்தவர் கேது பகவான். கேது பகவானுக்குரிய தெய்வமாக விநாயக பெருமான் இருக்கிறார். அதனால் விநாயக பெருமானின் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். வேலை தொடர்பான தடைகள் நீங்குவதற்கு ஞாயிற்றுக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய விநாயக பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யணும். முடிந்த அளவிற்கு சூரிய கோரையில் சிவாலயத்திற்கு செல்ல முயற்சி செய்யுங்கள். அதாவது ஞாயிற்றுக்கிழமையில பார்த்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணி சூரிய கோரை என்றதால அந்த நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு செல்லணும். நீங்கள் அங்கே செல்லும் பொழுது அருகம்புல் 9 தேங்காய் வாங்கி கொண்டு செல்லணும். எப்படி இருந்தாலும் முதல்ல நாம் விநாயகரை தானே வழிபாடு செய்வோம். அவ்வாறு நீங்கள் விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் கம் கணபதியே நமக்கு இந்த மந்திரத்தை கூறி விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாற்றணும். பிறகு விநாயக பெருமானை ஒரு முறை வலம் உங்களுடைய வேலை தொடர்பான தடைகளை கூறி அது விரைவிலே வந்து நிவர்த்தியாகணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு 9 முறை தோப்பு கரணம் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த 9 தேங்காய்களையும் வந்து நீங்கள் உடைக்கணும். சிதற தேங்காய்களாக உடைக்கணும். இப்படி வந்து செய்கிறதன் மூலம் வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்குவதோடு விநாயக பெருமானின் அருளால் வந்து வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். விநாயக பெருமான வழிபாடு செய்துவிட்டு எப்பொழுதும் போல வந்து மற்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். அதே போல் தினமும் வீட்டில் விநாயக பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு வேண்டுதலை முன் வைக்கணும். நீங்கள் வச்ச வேண்டுதலை பார்த்தீங்கன்னு சொன்னால் விநாயக பெருமான் வந்து விரைவிலே நிறைவேற்றுவார். புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு ஞான பலத்தை வென்ற விநாயக பெருமானை இந்த முறையில் வழிபாடு செய்யும் பொழுது தான் நீங்களும் வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வேலையில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பெறுவீங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.